Welcome to Sindhu Samayal.
நம்ம இன்னைக்கு பண்ண போகிற டிஷ் Madurai special karupatti bun halwa. தேவையான பொருட்கள்: 4 பன், 1 கப் பால், அரை கப் நெய், ஒரு கருப்பட்டி, முந்திரி பருப்பு. இந்த பன்னெல்லாம் இப்படி பிச்சு போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு அப்படியே ஓட்டிட்டு வரலாம், தூளாக்கிட்டு வரலாம். பண்ணை இப்போ மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி பிகினர்ஸ் டிப் என்னென்னா, கார்த்திகை பிறந்தாச்சு, பெரிய கார்த்திகை வரப்போகுது. விளக்கெல்லாம் நம்ம வாங்கினோம்னா ஒரு நாள் நைட்டு ஓவர் நைட்டு தண்ணியில் போட்டு எடுத்து நல்லா காய வச்சுட்டு இந்த மாதிரி நெயில் பாலிஷில் கீழே அடியில் மட்டும் ஒரு கோட்டிங் கொடுத்துடணும். கீழே மட்டும் இது மாதிரி மேல் பக்கம் ஒரு கோட்டிங் கொடுத்தாச்சு. கொஞ்சம் காஞ்ச உடனே இன்னொரு கோட்டிங் கொடுத்துக்கிடணும். அதே மாதிரி அடிப்பக்கமும் இந்த தூரில் ஃபுல்லாக கொடுத்தோம்னா எண்ணெய் வந்து அடியில் கசியாமல் இருக்கும். விளக்கு பொறுத்த தரையிலலாம் எண்ணெய் பாலாக போகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் லீக்கேஜ் இல்லாமல் இருக்கும். நம்மளுக்கு 2 கோட்டிங்காவது கொடுத்துக்கிடணும். நான் அடியிலையும் ஃபுல்லாக கொடுத்துட்டேன், மேலேயும் கொடுத்துருக்கேன். காஞ்ச பிறகு இன்னொரு கோட்டிங் கொடுத்துருங்க. 2 கோட்டிங் கொடுத்துட்டா அடியில் எண்ணெய் லீக் ஆகாமல் இருக்கும். அப்புறம் பிகினர்ஸ்க்கு ஈஸியாக இருக்கணுங்கிறக்காக இந்த மாதிரி மஞ்சள்லாம் கரைச்சிக்கிட்டு விளக்குலலாம் பொட்டு வைக்கணும்னா ஈஸியாக இருக்கும். இப்படி வச்சிங்கன்னா விளக்கில் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சோம்னா விளக்கு இன்னும் நல்லா மங்களகரமாக இருக்கும். இந்த மாதிரி குங்குமமும் லைட் லைட்டாக வச்சிடலாம். கையும் மஞ்சளாக ஒட்டிக்காது. இந்த மாதிரி ஈஸியாக வச்சிடலாம். இது ஏற்கனவே நான் வச்சுருக்கிறது. ஒரு பாத்திரத்தில் கருப்பட்டியை நல்லா தட்டி போட்டு அதில் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். கொதிச்சு வடிகட்டிடலாம். தூசி மண்ணெல்லாம் இருக்குது அதில், அதுக்காக. கருப்பட்டிலாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ கடாயை எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த தூளை போட்டு நல்லா வறுத்துக்க போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்லேருந்து கொஞ்சமாக சேர்த்து சிம்மில் வச்சே நல்லா வறுக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் வறுப்போம்.
இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் வறுத்துட்டேன். நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. ரஸ்க்கு தூள் மாதிரி மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இதில் பால் சேர்த்துக்கலாம். 1 கப் பால். இப்போ தண்ணி 1 கப் சேர்த்துக்கலாம். பால் 1 கப், தண்ணி 1 கப் சேர்த்து சிம்மில் வச்சு கிளறலாம். கருப்பட்டி பாகு சேர்த்துடலாம். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கிளறிட்டே இருந்துட்டு ஒட்டுற மாதிரி இருக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யை சேர்த்துக்கலாம். இதை சிம்மில் வச்சுக்கிடுவோம். இடையில இடையில கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு நான் 3 நிமிஷம் கிண்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டலாம். அதுக்குள்ளே நம்ம நெய்யில் வறுத்துட்டு வந்துடலாம். எடுத்து வச்சுருக்க நெய்யில் பாதி மட்டும் சேர்த்துருக்கேன். முந்திரி போட்டு கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. 5 நிமிஷம் நல்லா கிளறிட்டேன். எடுத்து வச்சுருக்க நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்மூத் ஆயிரும். மிச்சம் இருக்க நெய் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன் நான். இன்னும் ஒரு 2 நிமிஷம் கிளறிட்டு நம்ம முந்திரி வறுத்து வச்சுருக்கோம்ல, அந்த நெய்யை சேர்த்துடலாம். இப்போ நம்ம முந்திரி இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, அந்த இதை ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா ஒரு நிமிஷம் கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சுருண்டு பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். Madurai special karupatti bun halwa ready ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.